திருச்சிற்றம்பலம். சிவசிவ. சிவனே செல்வர்களே, கடந்த பதிவில் அற்புத திருவந்தாதியின் பாடல் நாற்பத்தி ஒன்பதில் சிவபெருமானது செஞ்சடையை வைத்து கற்பனை சிறகை விரித்த காரைக்கால் அம்மையார் இன்று சிந்திக்கவுள்ள அற்புத திருவந்தாதியின் பாடல் ஐம்பதில் நம் அம்மையின் நீண்ட கரிய கூந்தலை தன்னுடைய கற்பனை களமாக கொள்வதை நாம் காணலாம். இப்போது பாடலை கேளுங்கள். சடைமேல் அக்கொன்றை தரு கனிகள் போன்று புடைமேவி தாழ்ந்தனவே போலும் முடிமேல் வலப்பால் கோலமதி வைத்தான் பங்கின் குலப்பாவை நீல குழல். இந்த பாடலிலே காரைக்கால் அம்மையின் கற்பனை களம் உமை அம்மையின் குழல். பெண்களின் கூந்தலுக்கு பல வகை உவமைகளை புலவர்கள் சொல்வார்கள். கருமணலை போன்றது என்றும் மேகம் போல கருத்தது என்றும் உவமை கூறுவார்கள். பாசியை ஒத்திருக்கிறது என்றும் இருளைப் போல இருக்கிறது என்றும் சொல்வர். திருமருகல் பதிகத்தினுடைய பாடலிலே சம்பந்த பெருமான் வணிகப் பெண்ணின் கூந்தலை கணிநீல வண்டார் குழலாள் இவள் என அவள் கூந்தலானது கருவண்டுகளின் தொகுதியைப் போல கருத்து காணப்படுகிறது என்று சொல்வார். காரைக்கால் அம்மையார் அம்பிகையின் கூந்தலை இப்போது உற்று பார்க்கிறாராம். மாதர் கூந்தலுக்கு கொன்றை நெற்றை ஊமையாகச் சொல்வது உண்டு. பூவும் கனியும் ஒருங்கே காண உள்ளது கொன்றையின் இயல்பு. அதன் கனிகள் கரியனவாய் நீண்டு தொங்குவன. நீட்சியும் கருமையும் செறிவும் உடையதாக இருப்பதால் கொன்றை பழக்கொத்து அல்லது அந்த நெற்றுக்களின் கொத்தை மகளிர் கூந்தலுக்கு ஊமையாக எடுத்துச் சொல்வர் புலவர்கள். காரைக்கால் அம்மையும் கவிதை உணர்வோடு தம் பார்வையை இறைவனின் சடையின் பால் முதலிலே திருத்துகிறார். அவனுடைய சடைக்கு எதை உவமை சொல்வது என சிந்திக்கிறார். நம் நாயன்மார்களிலே ஒருவரான ஆனாய நாயனார் ஒரு முறை பசு கூட்டத்தோடு காட்டுக்கு வருகிறார். அப்போது அவரெதிரே பொன்னிற மலர்கள் பூத்துக் குலுங்கும் கொன்றை மரம் கண்ணிலே படுகிறது. கொத்து கொத்தாக பூக்கள் நிறைந்து விளங்கிய கொன்றை மரத்தை கண்டவுடன் அது ஆனாய நாயனாருக்கு தாழ் சடையோடு கூடிய சிவபெருமானே நேரில் நிற்பது போன்ற உணர்ச்சி உண்டாயிற்று. உடனே அந்த மரத்தை வலம் வந்தவராக தன் புல்லாங்குழலிலே சிவநாமத்தை, அந்த பஞ்சாட்சர மந்தத்தை மந்திரத்தை ஒலிக்க ஆரம்பித்து விடுகிறார். இப்போது நம்முடைய காரைக்கால் அம்மையாருக்கும் இதே கற்பனைதான். அவர் நம் இறைவனை காண்கிறார். அவர் செஞ்சடை மீது அவரின் அடையாள மலரான கொன்றையை பார்க்கிறார்.
கொன்றைப்பூ பூக்கள் பூத்து பின் காய்த்து பழம் தரும் இயல்பின அல்லவா? அதனால் அந்த கனிகளை சுவைதரு கனிகள் என்கிறார். அப்படி கனியாகும் போது அவை கரியனவாய் நீண்டு தொங்கும். இந்த காட்சி காரைக்கால் அம்மையாருக்கு உமை அம்மையின் கரிய குழல் கற்றைகள் போல விளங்குகின்றதாக தோன்றுகிறது. அம்மையை வர்ணிக்கும் போது குலப்பாவை என்கிறாள். ஆம், இமவான் மகளாக உயர் அரசகுல பெண்ணாக பிறந்தவள் அல்லவா நம்முடைய அம்பிகை. ஆதலால் இறைவனின் ஒரு பாகமாய் விளங்கும் அம்மையை குலப்பாவை என்றார் நம்முடைய காரைக்கால் அம்மையார். அவளது நீல கருங்குழலுக்கு உவமையாக ஐயன் சடை மீது சூடிய கொன்றை மலரின் கனிகளுக்கு உவமையாகச் சொல்கிறார். தம் திருமுடி மேல் வலப்பகுதியிலே கடந்த பாடலிலே சொன்ன அந்த அழகிய மதியைச் சூடிய சிவபெருமான் திருமுடியிலே அவன் அடையாளமாக மலர்ந்த கொன்றை மலர்கள் இருக்கின்றனவல்லவா? அது அம்பிகையின் கருங்குழல் இடப்பக்கத்தில் அருகே தோன்றுகிறது. இந்த காட்சி கொன்றை மலரும் அதன் அருகே அம்மலர்களிலிருந்து தோன்றிய பழ கொத்தும் இருப்பது போல காரைக்கால் அம்மையார் காண்கிறார். உடனே ஒரு அழகிய உவமை காரைக்கால் மனதிலே தோன்றி பாடலாக மலர்கிறது. அம்பிகையின் கரிய குழற்கற்றைகள் இறைவன் சடையின் மேலுள்ள கொன்றை மலரிலே விளைந்த கனிகள் பக்கத்திலே தாழ்ந்து தொங்குவன போல உள்ளன என்று பாடினார். இந்த பாடலை இன்னொரு முறை கேளுங்கள். சடைமேல் அக்கொன்றை தரு கனிகள் போன்று புடைமேவி தாழ்ந்தவனே போலும் முடிமேல் வலப்பால் கோலமதி வைத்தான் பங்கின் குலப்பாவை நீலக்குழல். இந்த வலப்பக்கம் சடையும் இடப்பக்கம் கூந்தலுமாய் இரு தன்மைப்பட்டு தோன்றாது சடையிலுள்ள கொன்றையின் கனியே இடப்பக்கம் உள்ளது போலும் என ஒருமை கற்பித்தவாறு இது இடத்திற்கு ஏற்ற அருமையான உவமை அல்லவா? திருச்சிற்றம்பலம்.